ஹாய். ஸோ நிறைய பேர் வந்து அப்பா வந்து கீழே விழுந்துட்டாங்க. அது என்றைக்குன்னு பார்த்தீங்கன்னா, நாங்கள் வீட்டிலேருந்து இங்கே வந்தோம். அன்னைக்கு நைட்டு தான் அவர் வந்து கீழே விழுந்திருக்காரு. ஸோ எங்களுக்கு தெரியவே தெரியாது. நெக்ஸ்ட் டே தான் எங்களுக்கு தெரியும். ஸோ இப்போ வந்து எப்படி இருக்காருன்னு போய் பார்த்துட்டு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு நானும் ராகுலும் தான் கிளம்பிட்டுருக்கோம். ஆதியாவை கொண்டு போய் ஸ்கூலில் ட்ராப் பண்ணிவிட்டு வீட்டுக்கு வந்து இப்போ ரெடியாகி கிளம்பிட்டுருக்கோம். ஸோ போயிட்டு அப்பா பார்த்துட்டு ஹாஸ்பிட்டல் போகணுமா என்ன அப்படின்லாம் பார்த்துட்டு அதுக்கப்புறமா வந்து ஆதியாவை பிக்கப் பண்ணணும். ஸோ இதுதான் இன்றைக்கி பண்ண போகிறோம். கந்திஷ்டி தான் நிறைய பேர் சொல்லியிருந்தீங்க. ஓகே, நானும் சொல்லிக்கிட்டே இருந்தேன் போகலாம், கோவில் ஒரு கோவில் இருக்குது. ஸோ அந்த கோவில் போனால் வந்து சுற்றி போடுவாங்க. மேல்மலையனூர் அப்படின்னு ஒரு கோவில் இருக்குது. ஸோ சுற்றி போடுவாங்க சொல்லிகிட்டே இருக்கேன். நிறைய பேர் சொல்கிறாங்க சுற்றி போட்டுக்கலாம் அப்படின்னு. பட் யாருக்குமே அந்த பர்ஃபெக்டான டைமிங் அமையாததுனால போக முடியல. ஸோ அதெல்லாம் இப்படி காமிக்குதுன்னு நினைக்கிறேன். எப்படியாவது அந்த கோவிலுக்கு மட்டும் போயிட்டு வந்துடணும் அப்படின்ற ஒரு தாட் மட்டும் இருக்குது. ஸோ அப்பாவுக்கு ஹோப் எதுவும் பெருசாக இருக்கக்கூடாது. ஸோ சின்ன அடியில் இருக்கணும். அதுதான் இப்போ போய் பார்க்க போகிறோம். நான் அப்பா எப்படி இருக்கார் அப்படின்னு சொல்லி உங்களுக்கு நான் காமிக்கிறேன். அவர் வந்து வீடியோ எடுக்க ஒத்துக்க மாட்டார். என்னால் முடிஞ்ச அளவுக்கு நான் காமிக்கிறேன். ஓகேவா, வாங்க போகலாம். இது வந்து பார்த்திங்கன்னா ராகுல் கடகடன்னு காலையில் எல்லாருக்குமே வந்து பேக்கெட்லாம் ரெடி பண்ணிட்டாங்க. எல்லா ஆர்டருமே வந்து ரெடி ஆயிடுச்சு. ஸோ இதெல்லாம் வந்து ஷிப் பண்ணணும். ஸோ அப்பாவுக்கு அப்படி ஆயிடுச்சு, ஏன்னே தெரியல. இது இப்படி ஏதாவது யாருக்காவது பண்ணணும் அப்படின்னாலே ஒரே கண் திருஷ்டி மாதிரி. ஸோ ஏதாவது ஒன்று ஆயிட்டுருக்கு. ஸோ இதை பண்ணணும்னு நைட்டு ஃபுல்லாக உட்காந்து பண்ணிவிட்டு காலையில் ஒரு 3 o'clockலேருந்து ஃபுல்லாக பேக் பண்ணிகிட்ருக்காங்க. இது என்ன சிம்பிள் தானே அப்படின்னு நினைப்பீங்க. பட் ஸோ ஒரு ஒரு பாக்ஸ்குள்ளேயும் அதை வந்து ரோல் பண்ணி அதுக்கப்புறம் வந்து அந்த பாக்ஸை மடித்து அதை நல்லா கரெக்டாக கீழே விழுந்தாலும் எதுவுமே ஆகாத இருக்கிற மாதிரி மடித்து அதுக்கப்புறமா உள்ளே வந்து பேக் பண்ணி அட்ரஸ் எழுதி ஷிப் பண்ணோம். இப்போ இதெல்லாம் ஷிப்பே எப்படி பண்ணுறதுன்னு பார்த்தீங்கன்னா திரும்பவும் வந்து தான் நாங்கள் பண்ணணும். ஸோ இவ்வளோ ரெடியாக இருக்குது, இன்னமும் ஆர்டர்ஸ் இருக்குது. ஸோ ஆர்டர்ஸ் எல்லாம் வந்து உங்களுக்கு கூடிய சீக்கிரம் வந்துடும். ஸோ யாரெல்லாம் இவ்வளோ நாள் பொறுத்தீங்களோ எல்லாருக்குமே ரொம்ப நன்றி. ஸோ இந்த ஷிப்மெண்ட் பற்றி ராகுல் வந்து சொல்லுவாங்க.
ஆதியாவை ஸ்கூலில் விட்டு ஒரு 1.5 ஹவர் ஆயிடுச்சு. எனக்கு ஒரு செஷன்ஸ் முடிச்சிட்டேன். பேக்கிங்கும் மார்னிங்லேருந்து பண்ணிகிட்டு இருந்தேன். ரெஸ்ட்டே இல்லை. ரொம்ப அன்ஃபார்ச்சுனேட் அவர் விழுந்தது. நம்ம போய் பார்த்து தான் ஆகணும். ஸோ நம்ம இப்போ கிளம்பலாம். அண்ட் நேற்று நைட்லேருந்தும் பேக்கேஜ் வந்து ஷிப் ஆகிருக்கு. நேற்று நைட் ஒரு பேட்ச் போயிருக்கு. நேற்று நைட் ஷிப்பிங் நடந்திருக்கு. அண்ட் இது வந்து ரீசெண்டாக வந்த ஆர்டர்ஸும் பேக் பண்ணி ரெடியாக தான் இருக்குது. யூஸ்வலாக dispatch time is by evening. இன்றைக்கி ஈவினிங் இது கன்சர்ன் கொரியர்ஸ்லேருந்து மூவ் ஆகிடும். உங்களுக்கு இந்த பேக்கேஜ் வந்து you can expect before February 2nd or 3rd, அந்த ரேஞ்சுக்குள்ளே உங்களுக்கு இது டெலிவர் ஆகிடும். ஓகேங்களா? அண்ட் புது ப்ராடக்ட்டும் we have launched it. Second, Naga kada.
which will have beautiful textures and ப்ரிசைஸாக இருக்கும். And it's completely made out of hard brass, but still you can make it flexible and wear it. And இதோட யூனிட்ஸ் வந்து we have around 50 only on the first batch. If you are interested, you can contact us on WhatsApp. உங்களுக்கு வேணும் அப்படின்னு இருந்தீங்கன்னா நீங்கள் வாட்ஸ்அப்பில் ஆர்டர் பண்ணி வாங்கிக்கலாம். ஓகே, பாய்.
சும்மா இருந்தால் கூட இங்கே டிராஃபிக்காக தான் இருக்கும் போல இருக்கு. ஃபுல்லாக ஹைவே ஃபுல்லாக டிராஃபிக். எப்படியும் ஒரு 40 மினிட்ஸாக ட்ரைவ் பண்ணிகிட்டு இருக்கோம், இன்னும் போய் சேரலை. வீட்டுக்கு போயிட்டு சொல்கிறேன்.
இப்போ தான் வந்து போனேன்.
இந்தா நேற்று பார்த்தேன் வீடியோ.
ஆ,
எப்போ விழுந்தார்? நாங்கள் போனோம் அப்புறம்.
அன்றைக்கி நைட்டு தான்.
ஆ.
அன்றைக்கி நைட்டு வந்தார்.
ம்.
மழை பெஞ்சு நீங்கள் சேர இருந்தா நீங்கள் போகும்போது சரி நைட்டு நீங்கள் அப்போ போனோன்னா கழுவக்கூடாதுன்னு சொல்லிட்டு நைட்டு படுக்கும்போது 9 மணிக்கு கழுவி விட்டு படுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஃபுல்லாக கழுவி விட்டேன்.
ஆமாம் ஆமாம். ஆ. ம்.
அது வாசல் வரைக்கும் கழுவி விட்டுட்டு கதவு சாத்திட்டு வர ஒரு வண்டி சத்தம் கேட்டுச்சு.
ம்.
சரின்னு போய் திறந்தேன்.
ஆ.
திறந்துட்டு வந்தார்.
ம்.
உள்ளே வந்து ட்ரெஸ்ஸை மாற்றினார், லுங்கியை கட்டினார். அந்த அடிப்பட்ட கால் இருக்குல்ல, அந்த கட்டை அவுத்து அந்த கட்டை தூக்கி இப்படி போடுறதுக்கு போயிருக்காரு.
ம். ம். ம்.
இங்கேயே போட்டுருந்தா நான் பெருக்கி வாரிப்பேன். காலைல இங்கே தான் போட்டார்.
ம்.
பெருக்கி வாரினேன்.
ம்.
நைட்டு அங்கேயே போட்டிருக்கலாமா, வெளியே போட்டுடலாம், உள்ளே வானா அப்படின்னு சொல்லிட்டு வெளியே தூக்கி போடுறதுக்கு அங்கே காலை வச்சுருக்காரு.
ம்.
கால் நான் அங்கே தான்.
இங்கே தான் கால் வச்சிருக்காரு. இங்கே வழுக்கி விழுந்து இதில் அடிச்சிருக்கு.
ஆமாம், அந்த கால் வந்து அப்படியே இழுத்துருச்சு.
இங்கே முதுகில் அடிச்சு இங்கே அடிச்சிருக்கு.
அவர் வேறு அந்த மருந்து போடுறாருல காலில், அந்த அது காலை வேறு கொஞ்சம் பிசு பிசுன்னு வந்திருக்கும்.
அது குழ குழன்னு இருந்திருக்கும். ம்.
தரையும் ஈரம், ஈரத்துக்கு அதுக்கும் அப்படியே வலிச்சிருச்சு. அந்த கதவு கேட்டு சாத்தி, இந்த கேட்டு சாத்தலைன்னு வச்சுக்கோ, அப்படியே பழுக்கின்னு போயிட்டுருப்பாரு கேட்டு.
ம். பார்த்தோன்னே ஒரு மாதிரி ஆயிடுச்சு.
அப்புறம் ஹாஸ்பிட்டல் போயிட்டு கட்டெல்லாம் போட்டு மருந்து சாப்பிட்டு கொஞ்சம் பரவாயில்ல.
ம்.
ஸ்டுடியோவில் படம் கொடுக்கணுமா, ராகேஷ் அப்பாவும் போயிருக்காங்க.
சரி, அதுக்கு தான் என்னாச்சோ ஏதாச்சோன்னு தெரில, வந்தோம் அதான்.
ம் ம் இவனுக்கு 3 நாள் கூட அதான் சொன்னேன், பரவாயில்ல ஒன்று ஏன் இவ்வளோ தூரம் வரீங்க அப்படின்னு.
ம்.
நைட்டு ஒரு 9 மணி இருக்கும்.
ம். மாவி அந்த ஆரஞ்சு அங்கே காரில் இருக்கு. ஸோ ஏம்மா சொல் பேச்சே கேட்க மாட்டீங்க ரெண்டு பேரும்?
சரி பரவாயில்ல. ரெண்டு பேர் நான் என்ன சொல் பேச்சு கேட்டேன்.
நீ எதுக்கு அவ்வளோ சாமானை தூக்கி இறக்கி போட்டு?
இப்போ எனக்கு நான் இப்போ சௌபி பிரசவம்னா அங்கே போகணும், அவளை பார்த்துக்கணும்.
ம்.
வீடு கொஞ்சம் க்ளீனாக இருந்தால் ராகேஷ் பார்த்துப்பான்.
ம்.
வீடே நாஸ்தமாக விட்டு போனால் எப்படி பார்த்துப்பாங்க? கொஞ்சம் சமையல் பண்ணி சாப்பிட்றதுக்கு எல்லாம் கிச்சன்லாம் எல்லாம் ரெடி பண்ணிவிட்டு கொஞ்சம் மளிகைலாம் வாங்கி கரெக்டாக கொட்டி வச்சுட்டு போனால் அவங்க சமைச்சிக்கிறது கொள்றது பார்த்துப்பாங்க. நம்ம மீதி வேலை வந்து பார்த்துக்கலாம்.
ம்.
நான் மொத்தமாக அப்படியே குப்பையாக விட்டு போனால் வீடு இன்னும் குப்பையாகிடும். நான் பொங்கலுக்கு தான் உடம்பு இந்த பனி சீசனால் ஒன்றுமே செய்யலை வீட்டில்.
ஷப்பா. ம்.
ஏன்னா இந்த பனியில் என்ன தான் தொடச்சாலும் அந்த ஆற மாட்டேன்து, காய மாட்டேன்து.
ம்.
பணம் வாங்கி வந்தியா?
பூ வந்து சாமிக்கு,
ஏற்கனவே அப்பா வாங்கி வந்தாரு.
பழம் வந்து மாமா
பழம் வந்து அப்பா.
ஹார்லிக்ஸ் கிடைக்கல, கிடைக்கல. அது என்னை பொறுத்தவரை எப்படி இல்லை.
அவர் சாப்பிட மாட்டாரே. ஹார்லிக்ஸு பூஸ்ட் கீஸ்ட் எதுவும் கிடையாது.
நான் சொன்னேன்ல அந்த சாமி கோயில் போய் சுத்தி போட்டுக்கலான்னு, கேட்டிங்களா?
போகணும்.
உனக்கு தான் போண்டா.
I know.
எப்படி பாருக்கு காலு? எதுக்குப்பா ஜீன்ஸை போட்டுருக்கீங்க?
வேற ஏதோ போட சொல்றேன்.
என்ன லூஸ் பேண்ட் தான்
எதுக்கு நான் எப்படி கடைகளில் வேலை செய்வேன்?
எங்க இங்க வச்சு எப்படி விழுந்தீங்க?
அதான் எனக்கே தெரியல, பொத்துன்னு விழுந்தேன், அவ்வளோதான்.
இது புடிச்சிருக்கலாம்ல.
அடி முதுகுலாம் வலி.
ஏய், அவரை உள்ளே வந்து உட்கார விட்ரி ஃபஸ்ட்டு.
இருடா இருடா, செருப்பை கழட்டுறாரா இருடா.
எவ்வளோ கேள்வி கேட்குறேன்.
ஒன்றும் இல்லைம்மா, அந்த காலில் கட்டு அவுத்துக்குச்சு.
ம்
அது சரி, நான் தண்ணி உழுந்து வந்து தண்ணி பட்டுச்சு அவுத்துக்குச்சுன்னு சொல்லிட்டு இதை எடுத்துட்டு இந்த மாதிரி இப்படி திறந்து இப்படி காலை வச்சு இப்படி போட்டேன்.
ம் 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 சரி, அது அங்க வச்சு அங்கதானே வச்சீங்க?
அப்படி இழுத்துட்டுச்சு. சரி, பிடிக்கல கீழே.
சரிம்மா, டாட்டா, போயிட்டு வரேன்.
அலைச்சல் வந்து வேணும்.
பத்திரமா சாப்பிட்டு ஒழுங்கா இருங்க ப்ளீஸ்.
ஜாக்கிரதையாக இருக்கணும்.
ம் ஓகே, பாய்.
சரி, டாட்டா.
அப்பா பார்த்துட்டு பேசிட்டு வந்தாச்சு. அப்பா ஓகேவா இருக்காரு. ஹாஸ்பிட்டல் தான் வரமாட்டேங்கிறாரு, ஏன்னு தெரியல. ஆதியா குட்டியோட ஸ்கூல் வந்து முடிய போதே, இப்போ போய் அவனை பிக் பண்ணும், லேட் ஆயிடும்னு நினைக்கிறேன்.
இப்போ அமலா சொன்னதே தான் நானும் திருப்பி சொல்லணும். திருப்பி நான் உங்களை போர் அடிக்க விருப்பப்படல. இப்போ நான் வந்து ஆதியாவை பிக்கப் பண்ணுறதுல ஃபோக்கஸ்டாக போயிட்டுருக்கேன். அவன் அப்புறம் நாங்கள் லேட் ஆகிடுச்சு, பேரண்ட்ஸ் லேட் ஆகிடுச்சு அப்படின்னா குழந்தைய தனியாக ஒரு ரூமில் அந்த லேட்டாக வர பேரண்ட்ஸோட அந்த எல்லா கிட்ஸோட உட்கார வச்சோம் உம்முன்னு உட்காந்துட்டு இருப்பான். அதுதான் எனக்கு மைண்டில் பயங்கரமாக இருக்குது. ஸோ இவர்கிட்ட சொல்லியிருக்கோம், ரெஸ்ட் எடுங்க, ஸ்டூடியோ போகாதீங்க அப்படின்ட்டு. பட் கண்டிப்பாக கேட்க மாட்டார். நான் இவ்வளோ வருஷம் பார்த்ததில்ல. இன்றைக்கும் போய் உழைச்சிக்கிட்டு தான் இருப்பார் மனுஷன். சொல்ல தான் முடியும், என்ன பண்ணுறது. நீங்கள் எல்லாம் ப்ரே பண்ணிக்கோங்க அவருக்கு சீக்கிரமாக ரிக்கவர் ஆகணும் அப்படின்ட்டு. அண்ட் வீடியோவில் வைக்கக்கூடாதுன்னு சொல்லியிருக்காரு. அவர் வைப்பா, அதுக்கும் அவர் திட்டு வாங்கிப்பா. இதுக்கும் எனக்கும் எந்த சம்மந்தம் இல்லை. நாங்கள் மாமா கிட்ட டிக்ளேர் பண்ணிக்கிறேன்.
எப்படி உஷாரா வேலை வாங்கிக்கிற.
இன்னும் நீங்கள் பண்ணுற வேலைக்கெல்லாம் நான் திட்டு வாங்கிட்டு இருக்கேன் எல்லா சைட்ல இருந்தும்.
வந்துட்டீங்களா சார்? ஏன் கோவமா இருக்காரு?
இப்போ எது பார்க்கு கிளம்பு
ஓ பாத்துடா, பார்க் போகணுமா உனக்கு?
ஆளு அவன் எங்கேயோ விழுந்துட்டான்.
கூட்டவே போகல.
நான் பிடி பீரியட்ல மேம் சொன்னாங்க.
அப்படியா?